அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவுல ஒரு முக்கியமான பொருளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படி முக்கியமான பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிட்ரின் குபேரர், அதாவது மஞ்சள் நிற குபேரர், அதுவும் பக்கத்துல கற்பக விருட்சம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிட்ரின் கிறிஸ்டல் ட்ரீயோட நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்டல்ஸை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு சுத்தமாக அதை பற்றி ஐடியாவே இருந்திருக்கு இருக்காது. கிறிஸ்டல்ஸில் நிறைய வகை இருக்குது. அதை வந்து செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ குவாட்ஸ் வந்து ஒரு கிறிஸ்டலு, அதை மாதிரி க்ரீன் டர்மலின் வந்து ஒரு கிறிஸ்டலு, ஜேடு வந்து ஒரு கிறிஸ்டலு, கிறிஸ்டல் ட்ரீயை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்டல் தான் சிட்ரின் ஸ்டோன் அப்படிங்கிறது. இந்த ஸ்டோன் வந்து நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஸ்டோன் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்கிட்டு நேர்மறையான ஆற்றலை அது வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த ட்ரீயோட ஒரு குபேரர் அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ஒரு குபேரர் அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை, அதாவது இது வந்து ஒரு டெக்கார் ஐட்டம். இதை நம்ம வீட்டு வரவேற்பறையிலையோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு பணவசியம், தனவசியம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இந்த பொருள் வந்து சிருஷ்டி ஒளியிலிருந்து தான் நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த பொருளை உங்கள் வீட்டு வரவேற்பறையில் நீங்கள் வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த பொருள் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கணும். நார்த்தை வந்து ஃபேஸ் பண்ணணும். குபேரர் வந்து வடக்க பார்த்த மாதிரி அமர வைக்கணும். அப்படி நீங்கள் அமர வச்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. சில பேர்லாம் கேட்பாங்க, அந்த காலத்துலலாம் குபேரர் இருந்தாரா, இந்த சிட்ரின் ட்ரீலாம் இருந்துச்சா, அவங்களாம் நல்லா இல்லையா அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நம்பிக்கை இருப்பவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு இதை மாதிரியான விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்டல் பிரேஸ்லெட் சில பேர் போடுவாங்க, சில பேர் கிறிஸ்டல் பெண்டுலம் வச்சிருப்பாங்க, ட்ரீஸ் வச்சிருப்பாங்க, டாலர் போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட பொருளை நீங்க தேடிக்கொண்டிருந்தீங்கன்னா நீங்க அவசியம் நான் கொடுத்துருக்கிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இப்ப வாங்க அந்த பொருள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சொன்ன சிட்ரின் குபேரர் இவரு தாங்க. எவ்வளோ அழகா இருக்கிறாரு பாருங்க. நம்ம எப்போதும் வழிபாடு செய்வோம் இல்லையா, நம்ம லக்ஷ்மி குபேரர், அந்த குபேரர் கிடையாது. இவர் வந்து லாஃபிங் புத்தா. இவரும் வந்து சுரைக்குடுவை, செல்வ செழிப்புக்கான பொருட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த சிட்ரின் ட்ரீ கீழே அழகாக அமர்ந்திருக்கிறாரு. இந்த கிறிஸ்டல்ஸை பாருங்க. இது வந்து இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் தான். ஆனால் இதோட கலர் வந்து எவ்வளோ வந்து பிரைட் எல்லோ கலரில் இருக்குது பாருங்க. இந்த கிறிஸ்டல்ஸை வந்து நீங்கள் பிரேஸ்லெட்டாக கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இதில் வந்து நீங்கள் மோதிரம், டாலர் செயின், இல்லை வந்து டாலராகவும் கோர்த்து போட்டுக்கலாம். இது இருக்கக்கூடிய இடத்துல அப்படி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து உருவாகும்.
இதை வந்து உங்கள் வீட்டு ஹாலில் ஒரு தட்டில் இவரை வைக்கலாம், இல்லது நீங்கள் அப்படியே கூட வைக்கலாம். ஒரு தட்டில் வச்சு வச்சிங்கன்னா அதில் காயின்ஸு அதை அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வைக்கலாம். இவரை வந்து நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இவருக்கு ஏதாவது தூபம் ஆரத்தி காமிக்கிறது நல்லது. தூபம் மட்டும் நீங்கள் காமிச்சா கூட போதும், தனியாக பூஜையெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. இவருக்கான ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் இதை ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதுமானது. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக அட்டகாசமாக இருக்குது. ஸோ இது வேணும்னா நான் கொடுத்துருக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸு, அறநூற்றி தொண்ணூறு ரூபா. ரொம்ப அழகான அமைப்பில் இருக்கிறாரு. இதை உங்கள் ஹாலில் ப்ளேஸ் பண்ணலாம், கிஃப்ட் பர்பஸ்க்கு கொடுக்கலாம், உங்கள் பூஜை ரூம்லேயும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இவர் வந்து நார்த் ஃபேஸிங்கோ அல்லது நார்த் ஈஸ்ட் ஃபேஸிங்கோ பார்த்த மாதிரி இருக்கணும். வடக்கு பார்த்தோ அல்லது வடகிழக்கு பார்த்தோ இவரை நம்ம நம்ம வீட்டில் வைக்கணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.